Hey dude. Hi, Anthony.
Money Pechu viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். வணக்கம் சார்.
ஆமாம், இனிமேல் நம்ம சீரியஸாக பேசுவோம் வீடியோ.
Yes sir. Sir, போன வாட்டி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
அதோட காமெடி ஆயிடுச்சு. இனிமேல் நாங்கள், ஆமாம்,
அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் எழுதிங்க. அது வினோத் சார் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்திருந்தார் சண்டே வீடியோவில் வந்துருச்சு. ஸோ
பேசிக்கலாக நாங்கள் வந்து இனிமேல் சீரியஸாக பேசணும்னு சொல்லி ஒத்துட்டு.
எஸ், அதை தான் அப்படியே இந்த வழியாக வர வந்தேன்.
ஆமாம், நாங்கள் என்ன அசியூம் பண்ணோம்னா, நீங்கள் கொஞ்சம் வந்து எல்லாமே எல்லா வீடியோ இந்த சேனல் சீரியஸாக இருக்குது, சீரியஸாக இருக்குது, கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கறதுக்காக நாங்கள் கொஞ்சம் ஃபன் பண்ணோம்.
ஸோ எஸ், ஃபன் பண்ணோம். அது கொஞ்சம் எஸ், அதனால இனிமேல் லேர்ன் டு வந்து எஸ் டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே பண்ணிட்டு இருந்தோம்.
ஸோ இனிமேல் நாங்கள் லேர்ன் டர்ன் ஒரு வாரம் வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் நின்று.
இப்போ வந்து ஃப்ரைடே மட்டும், ஏன்னா ஒரு 5 டேஸ் ரிசர்ச்சுக்கு தேவைப்படுது. ஸோ இதை எடுத்துட்டு ஃப்ரைடே வந்து உங்கள்கிட்ட பேசலாம். அதனால இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏவியேஷன் செக்டார் பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம்.
கரெக்ட்.
எப்படி இருக்குது ஏவியேஷன் செக்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா Warren buffett உங்க எல்லாருக்குமே தெரியும், அவர் எவ்வளோ பெரிய இன்வெஸ்டர் எல்லாமே. ஸோ அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஏவியேஷன் செக்டாரில் வந்து மணி லூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பேனிக் செல் பண்ணியிருக்காரு அவரே ஒரு டைம், இப்போ கொரோனா வைரஸ் டைமில் சார். ஸோ வந்துட்டு அதான் சார், அப்படி என்ன அந்த கம்பெனி வந்து யாராலையுமே என்ன சொல்கிறது சார், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸே பண்ண முடியல.
ஈவன் இந்த வெர்ஜின் ஏர்னு ஒன்று பிரிட்டிஷ் கம்பெனி இருக்குது. அந்த Owner வந்து Richard Branson, is a billionaire.
Okay sir. Okay sir. ம்
அவர் சொன்னார், the quickest way to become a millionaire எப்படின்னா, you make $1 billion, $1 billion, start an airline company and become lose all the money and become a millionaire.
ம் ah
That is the fastest way become to millionaire.
Oh, that is how.
அவ்வளோ அவ்வளோ மோசமா.
அதான் அப்படிதான் அது
ஆமாம், ஆனால் இதுமாரி இருந்ததுன்னா ஏன் டாட்டாவே வந்து
சார். அதான் சார் எனக்கு புரியல, அது ஏன் சார் வாங்கினாங்க ஏர் இண்டியா?
ம்
இப்போ இது என்ன சார் பண்ணுறாங்க அதை வச்சுட்டு அவங்க? ஏன்னா இப்போ அவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து டாடா ஏர்லைன்ஸ்னு ஆரம்பிச்சாங்க.
ம்
அப்புறம் அதை வந்து கவர்மெண்ட் வாங்கிட்டாங்க.
ம்
இந்தியன் ஏர்லைன்ஸ் கூட மர்ஜ் பண்ணாங்க.
ம்
திரும்ப அதை ரன் பண்ணாங்க. அது திரும்ப லாஸ் மேக்கிங் ஆச்சு.
ம்
திரும்ப அதை விற்கிறதுக்கு எல்லாமே கொடுத்தாங்க.
ம்
ஒரு என்ன சார் சொல்றது, விற்கிறதுக்கு நிறைய பேர் வந்து நீங்கள் அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. யாருமே அப்பீல் பண்ணல. திரும்ப 30,000 க்ரோஸ் கிட்ட குறைச்சி கொடுத்தாங்க சார்.
ம்
அதில் சரி நாங்களே இது பண்ணிடுறோம், அதை நாங்கள் விட்டுறோம், இன்னும் குறைச்சி கூட கொடுக்குறோம், 2.4 பில்லியன் மட்டும் கொடுத்தா போதும்னு சொன்னாங்க.
ம்
அதை டாடா பே பண்ணி இப்போ அந்த கம்பெனி வாங்கியிருக்காங்க சார்.
ம்
இப்போ அது ஆல்ரெடி ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியாக தான் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் அவங்க 70
அது லாஸ் மேக்கிங்காக முன்னாடி இல்லை. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதை எடுத்துட்டு லாஸ் மேக்கிங்காக ஆக்கினாங்க. அது ப்ராஃபிட் மேக்கிங்காக தான் இருந்தது.
ஆக்கிட்டாங்க. ம் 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 ஆமாம் சார், ப்ராஃபிட் மேக்கிங்.
ஜேஆர்டி ரன் பண்ணிட்டு இருக்கும்போது ஏர் இந்தியா வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தது அண்ட் ப்ராஃபிட் மேக்கிங், ப்ராஃபிட் ஜென்ரேஷனாக தான் இருந்தது.
ம் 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 அப்புறம் வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் இது பண்ணாங்க சார்.
ஆமாம் ஆமாம், It's not, இது வந்து உண்மை இல்லை.
ம்
எல்லா ஏர்லைன் கம்பெனியும் லூசிங் மணின்னு கிடையாது.
ம் சார். இல்லை சார், எனக்கு பெருசாக ஸ்பார்க் ஆனது என்ன சார், Warren buffett வந்து ஏர்லைன் கம்பெனி வந்து வேணாம் அந்த மாதிரிலாம் பேசியிருப்பார் போல சார். நான் ஏன்னா இங்கிலீஷில் அந்த ஆர்டிகல் படித்தேன் சார்.
ஆமாம், இல்லை என்ன ஆச்சுன்னா அவர்கிட்ட இது பேண்டமிக் முன்னாடி வாங்கினார், இன்வெஸ்ட் பண்ணார்.
ம் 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 ஆமாம் சார்.
சரியா?
16ல் இன்வெஸ்ட் பண்ணார் சார்.
ஆமாம் ஆமாம், சீப்பாக இருக்குன்னு வாங்கினார்.
ம் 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 எல்லாமே
அப்புறம் பேண்டமிக் ஆச்சு. பேண்டமிக் ஆகும்போது என்ன ஆச்சுன்னு தெரியும். ஏர்லைன்லாம் எல்லாம் எங்கே யார் பறந்தாங்க? வீட்டு விட்டே வெளில போகல.
கரெக்ட் சார். ம்
ஸோ அது ஆகும்போது ஏர்லைன் இண்டஸ்ட்ரியே டவுன்.
Correct sir.
இந்த ஏர்லைன் இண்டஸ்ட்ரி டவுன் சொல்லும்போது he panic செல் பண்ணார்.
ம்
He cut his losses. வித்தியாசம்.
ஓகே.
அவர் என்ன சொன்னார்னா, இங்கேருந்து இப்போ ரிக்கவர் ஆகி இங்கே வரும்னு ஒரு ரோட் மேப்பே இல்லை.
ம் ம்
சரியா? ஸோ இது 5 வருஷம் ஆகலாம், இல்லை ஒரு 2 வருஷம் ஆகலாம், இல்லைன்னா ஒரு 10 வருஷம் கூட ஆகலாம் ரிகவர் ஆகிறதுக்கு. சரியா? ஏன்னா அவ்வளோ லாஸ் ஆகுது. ஏன்னா எல்லா பிளேனும் அப்படியே உட்காந்துருக்கு. திருப்பி தொடர்ந்து பிளேன் எல்லாம் என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்த்து ஏர்லைன் பைலட்லாம் திருப்பி ஹையர் பண்ணி ஏர்போர்ட்லாம் தொடர்ந்து அப்புறம் உலகம் எல்லாரும் ஒத்துமையாகி திருப்பி பிளேன் பறந்து அதுக்கப்புறம் பணம் பண்ண இவ்வளோ யாரும் அப்போ இப்போ வந்து ரிவர்ஸ்ல நீ பார்க்கும்போது சொல்லலாம் அவ்வளோ நாள் ஆள் எல்லாம் இப்போ பவுன்ஸ் ஆயிடுச்சு.
Correct sir. But அப்போ பார்க்குறப்போ தெரியாது.
அப்போ பார்க்கும்போது யாருக்குமே தெரியலையே.
Correct sir.
சரியா? ஏன்னா இங்கேருந்து நிறைய பேர் திரும்பி ஊருக்கு போறதே கஷ்டமா இருந்தது, இந்தியாவுக்கு திரும்பி வரதே கஷ்டமா இருந்தது.
சார் எனக்கு ம்.
அந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது ஸோ அவர் என்ன சொன்னா, இப்போ வந்து இங்க நான் கோடு போட்டு இந்த பணத்தை வெளில எடுத்துட்டு நான் வேற எங்கேயாவது போடலாம்.
ஆ. ஆ.
அட்லீஸ்ட் அது வந்து நம்ம பேசி நம்ம பீரிட்ஸ்ல அந்த பாட்காஸ்ட்ல ஸ்டீல் செக்டர் பத்தி நான் சொன்னேன்.
ம். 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 ஆமாம் சார்.
ஸோ இது ஒரு 10 வருஷம் இப்போ டவுனா இருக்கும் போதுன்னா இந்த பணத்தை எடுத்து நான் வேற எங்கேயாவது போட்டேன்னா, இப்போ ஈவியில போட்டேன், பேட்டரியில போடுறேன், பிஒய்டி கம்பெனியில போடுறேன், அது க்ரோத் ஆகுது அங்க இருக்கும்.
அதுவா க்ரோ ஆகும். ஆ. ம். ம். ம்.
இது திருப்பி வரும், ரிகவர் ஆகும் எப்பயாவது.
Correct sir.
So he cut his losses and he moved. No wasn't a panic sell.
Okay sir.
மார்க்கெட்ல வந்து அவங்க வந்து சும்மா ஹெட்லைன் கிராபுக்காக.
Oh, he panic செல்னு போட்டார் சார்.
ஆமா
ஆனால் எனக்கு ஏன் அவர் பேனிக் செல் பண்ணான்னு தோணுச்சுன்னா சார், நீங்கள் எப்பயுமே ஒரு டேர்ம் ஒன்று யூஸ் பண்ணீங்க சார். வேல்யூ இன்வெஸ்டர்னா எப்படி இருக்கும்னா, what ever நீங்கள் என்ன நடந்தாலுமே சரி, பேஷன்ஸ்னு ஒன்று உங்கள்கிட்ட இருக்கணும். எதுக்குமே வந்து இது பண்ணாமல் ஓகே டைம் மார்க்கெட் வந்து திரும்ப இப்படியே இருக்காது, ஒரு டைமில் ஏறும்.
ஆமா பட் ஆமா, ஆனா ஒரு முக்கியமான இதை நீ மறந்துடுறது. There is ஒரு விற்கிறதுக்குன்னு ஒரு ரீசனும் இருக்கு.
ஓகே.
அது எதுக்கு 2 ரீசன் தான் இருக்கு.
ம்.
ஒன்று, உனக்கு பணம் தேவை, சரியா?
ஓகே சார்.
அதுக்காக நீ வித்தாகணும்.
ம்.
ஸோ நீ விற்கிற.
Correct sir.
இன்னொன்று ரீசன் என்னன்னா, அந்த இண்டஸ்ட்ரியில எல்லாரும் அந்த கம்பெனியில் ஏதோ மாறி இருக்கு.
ம். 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 ஆமாம் சார்.
நீ இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி வந்து அந்த கம்பெனியா இல்லை, இப்போ லீடர்ஷிப் மாதிரி இருக்கு, மேனேஜ்மெண்ட் மாதிரி இருக்கு, எல்லாம் அந்த செக்டரே இப்போ மோசமாயிடுச்சு.
ம். மேனேஜ்மெண்ட் மாறி இருக்கு. ஆ. Okay sir.
சரியா? அந்த செக்டரே இப்போ டொபாக்கோ செக்டர் மெதுவாக சாவுது.
ம். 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 ம்.
சரியா? எல்லா கம்பெனியும் பிரிட்டிஷ் டொபாக்கோ, அமெரிக்கன் டொபாக்கும் எப்படியாவது சிகரெட் விட்டு வெளில வரணும்னு பார்க்கலாம்.
ம்.
ஐடிசி வந்து எல்லாத்தையும் மெதுவாக சிகரெட்டை விட்டு பாக்கி எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்.
ஓகே.
சிகரெட் இன்னும் பெருசு, இந்தியாவில் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் சிகரெட் கம்பெனி மாரி அவங்க ஆயிட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனாலும் they want to be not in cigarette anymore. அதனால தான் எஃப்எம்ஜிசி, ஹோட்டலு, பேப்பரு என்னெல்லாமோ நிறைய ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதானி நிறைய பேசியிருக்காங்க, இந்த வில்மர் வாங்குறது கூட, Wilmar வாங்குறது கூட அவங்க பார்த்துட்டு இருக்காங்க வழி.
Okay sir. ஓகே.
ஸோ அந்த இண்டஸ்ட்ரியை மாறும்போது then you also investor, value இன்வெஸ்டரா நீயும் பார்த்து மூவ் ஆகணும்.
புரியுது சார்.
சரியா?
ஆ.
எஸ். ஏன் அப்படி ஆனந்த் சார் சொல்றேன்னா, நீ வாங்கிட்டு மறந்துடணும்னா முக்கால்வாசி பேர் என்னால் பண்ண முடியாது.
ம். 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 Correct sir.
சரியா? நீ வெயிட் குறைக்கிறதுக்கு நீ வெறும் சாப்பாடு நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா, மொட்டையா சொன்னா யாரால முடியும்? எல்லாரையும் பட்னியா இருக்க முடியாது.
Correct sir.
ஆனா எசன்ஸை தான் நம்ம செய்யறோம்.
ம். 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 ம்.
எக்ஸசைஸ் ஜாஸ்தி செஞ்சுட்டு சாப்பாடை கம்மி பண்ணும்போது உன் உடம்ப வந்து இந்த கேலரி டெபிசிட்னு சொல்றது பேசிக்கா பட்னியா இருக்கிறது மாதிரி தான்.
ம். ஆ.
கண்ட்ரோல்டு பட்னி.
ஆ. ஆமாம் சார்.
சரியா?
ஆ.
ஒரேடி ஆணு பட்னி இல்லாம கண்ட்ரோல்டா பட்னி.
ஆ, கண்ட்ரோல்டா ஒரு பட்னியில இருக்கும்.
ஆமா, உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டு போகணும், மெதுவாக டெம்பரேச்சர் கம்மி பண்ணிட்டோம்.
ஆ.
ஸோ அதான் வேல்யூ இன்வெஸ்டிங். அதான் டப்புன்னு அதை செய்ய முடியாது.
ம். ம்.
ஸோ அந்த அந்த மைண்ட் செட்டை கொண்டு வரதுக்கு அவரை சொல்றாரு, வாங்கிட்டு ஃபர்கெட் அபவுட் it.
ம். Okay.
So வாங்கி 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 அந்த ஒரு பழக்கமான பிறகு அதுக்கப்புறம் நீ now I know அதனால பேட்டிங் நீ ஃபர்ஸ்ட் கிரிக்கெட்ல விளையாடும் போது உன்னை பெருசா அடிக்க பார்க்க சொல்ல மாட்டாங்க.
ம். ஆமாம் சார்.
ஃபர்ஸ்ட் டிஃபெண்ட் பண்ணு. பால் பார்க்க முடியாது.
பால் தொடுன்னு
ஆமா, பால் டச் பண்ணு.
Correct sir.
அது பண்ணாலே பெருசு.
ம் ம், ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் அதையே ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவாங்க. ஒரு ஃபேமஸ் ஸ்டோரி இருக்கு. டெண்டுல்கரா கவாஸ்கர் ஆனதுல அவங்க வந்து ஹால் ரூம், அவங்க வீட்டில் வந்து ஒரு கார்டர் இருக்கும். அந்த கார்டர்ல வந்து ஸ்டம்ப்ஸ் வந்து பேட் பண்ணிட்டே இருப்பாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய போலர்ஸ் இருக்காங்க. வெறும் எம்டி ஸ்டம்ப்ஸ் வச்சுட்டு கிரவுண்ட்ல ஓடி ஓடி பந்தை போட்டுட்டே இருப்பாங்க ஸ்டம்ப்ஸை ஹிட் பண்ணதுக்கு, போலிங் பண்ணுது. அந்த ப்ராக்டிஸ், சரியா?
ம் ம், ம்.
ப்ராக்டிஸ் வந்து இப்பயும் இருக்கிறதுலே most boring thing to do is practice.
Practice.
அந்த நீ இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்குன்னு இவ்வளோ அவர் நீ ப்ராக்டிஸ் பண்றியோ, அதோட பெனிஃபிட்ஸ் தான் நீ மேட்ச்ல பார்ப்ப.
ஆமாம் சார்.
இன்வெஸ்டிங்லேயே அதான். நீ பையிங் அண்ட் ஃபர்கெட், பையிங் அண்ட் ஃபர்கெட்னா நீ ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்க. ஒரு கம்பெனி இவாலுவேஷன் பாக்குற, நல்ல கம்பெனியா எப்படி இருக்கு, பிரைஸ் இருக்கு எப்படின்னா, சரி 2 ரூபாய் போட்டு வாங்குற. அப்புறம் அடுத்த வாட்டி திருப்பி இவாலுவேட் பண்ணிட்டே இருக்க. ஸோ அது ஒரு இவாலுவேஷன் பண்ணி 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 அது ஒரு பழக்கமாயிடும். ஸோ ஆனந்த் சார் தூரத்துல இருந்தே தெரியும், டேய் அந்த கம்பெனி நல்ல கம்பெனி, இல்லடா அந்த கம்பெனி வேண்டாம்.
கரெக்ட் சார்.
அந்த ரேஞ்சுக்கு வர வரைக்கும் நீ பார்க்கணும்.
புரியுது சார். ம் ம் ம்
நீ வந்து இது பண்ணாம நீ வந்து வாங்கி வைக்கி வாங்கி வைக்கன்னு நீ ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
Use இல்லை.
ஆமா, ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
Correct sir. Correct sir. Sir, அதுவும் இல்லாமல் எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா சார், இப்போ ஒரு வித்துட்டாரு, ஒரு 7 to 8 billion கிட்ட வாங்கினாரு ஸ்டாக்ஸை. 10% வந்து ஃபேமஸ் 4 ஏர்லைன்ஸ், யூஎஸ் ஏர்லைன்ஸோட வாங்கினாரு.
ஆமா,
அப்புறம் அதில் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா டபுள் ஆயிடுச்சு சார். ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து டபுள் the profit கொடுத்துச்சு சார். அதுல இருந்து அவர் ஆனால் எக்ஸிட் ஆயிட்டார் அதுக்கு முன்னாடியே. அதை தான் மெயினாக வந்து கோட் பண்ணியிருந்தாங்க.
அதெல்லாம் ரிவர்ஸ சொல்ல முடியும்டா.
ம் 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 ம்.
சரியா? இப்போ சென்னையில மழை பெஞ்சது, சரியா?
ஆமாம் சார்.
நீ சொல்றியா யாரெல்லாம் அந்த ஃப்ளட் ஏரியால இருந்தவங்க எல்லாம் ஃப்ளட் ஆகும்னு தெரிஞ்சுன்னு உட்காந்துருந்தாங்களா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை சார்.
சரியா? இல்ல இல்ல, இப்போ யாருக்கு தெரிஞ்சது நம்ம திருநெல்வேலி அப்படி மழை வந்து இது ஆகும்?
அவங்களுக்கே அன்எக்ஸ்பெக்டட் தான். கரெக்ட் சார். யாரு?
யாருக்கா தெரிஞ்சாங்கன்னா உட்காந்துருப்பாங்களா? வெளில கார் வச்சுட்டு போவாங்களா? தெரியாது இல்ல.
புரியுது சார். ஆமாம் சார்.
நீ இப்போ ரிவர்ஸா சொல்லலாம், இவ்வளோ குத்தமா இருக்கும் இப்படி சொல்றதுக்கு ரிவர்ஸ.
ம். ம் ம்.
மழை தான் வருதுன்னு தெரியுதுல, ஏன் நீங்க எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்கும்ல.
Correct sir.
அதே மாதிரி தான் இந்த ஆளுங்க ரிப்போர்ட்டர் எழுதுறான்.
அதான் இல்லை சார், எனக்கு என்ன இன்னொரு டவுட்னா சார், இப்போ இந்தியாவில் வந்து ஏர் பேசஞ்சர்ஸ் இருக்காங்களா சார், அவங்க ரேட் அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
ஆமா, இந்தியால வந்து இப்போ வந்து ஏர்லைன் இண்டஸ்ட்ரிக்கு நிறைய க்ரோத் இருக்கு.
ஸோ ம் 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 ம்
ஆனா அதுல என்ன பிரச்சனைனா, ஆனந்த் சார் சொன்ன கே ஷேப் ரிகவரி.
ம்.
இண்டிகோ இருக்குல்ல, அவங்க ஃபேமஸா இருக்கிறது வந்து நிறைய பேர் பஸ் மாரி ஏற்றுவாங்க.
ம் ஆமாம் சார். ம் ம் ம்.
இவ்வளோ பேர் ஏற்ற முடியுமோ ஏற்றுவாங்க. சீட்லாம் அப்படி இருக்கும், இப்படி உட்காந்து போவே நீ, சரியா?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். லோ காஸ்ட் மாதிரி.
ஆமா, லோ காஸ்ட்னு சொல்லி சொல்லி அவங்களே வந்து இப்போ ஃபீல் பண்றாங்க, லோ காஸ்ட் அவ்வளோ ஃபில் ஆக மாட்டேங்குது.
ம். ம்.
அவங்களும் வந்து இப்போ பிஸ்னஸ் கிளாஸ் கொண்டு வரேன் விஸ்தாரா மாரிங்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதில் என்ன அர்த்தம் புரியுது? க்ரோத் இருக்கு, ஆனா க்ரோத் வந்து ஒரு செக்டருக்கு மேல இருக்கு.
ம் ம் ம். ம் ம் ம்.
நிறைய பேர் யாருக்கிட்ட நிறைய பணம் இருக்கோ, அந்த இந்தியாவில் வந்து ஒரு பணக்காரங்க இருக்காங்க.
ம். ம்.
இந்தியாவோட பாப்புலேஷன் வந்து 1.7 பில்லியன்.
Okay sir.
சரி, 1.7 பில்லியன்ல நீ இந்த பணக்காரன் பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தோன்னா ஒரு 200 மில்லியன் பேர் தான் பணக்காரங்க.
ம். பணக்காரனா இருப்பாங்க. Okay sir.
இது மாதிரி பணம் இருக்கு, அந்த சைஸே பெருசு.
ம். ம் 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 ம்.
சரியா? 200 மில்லியன் இந்தியன்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்காங்கன்னா that's population of many European countries itself.
ம்.
நீ இந்த Scandinavian கண்ட்ரீஸ்லாம் எல்லாம் சேர்த்து மொத்தமா போட்டா கூட அந்த பாப்புலேஷன் வராது.
Correct sir. பாப்புலேஷன் வராது. ம்.
ஸோ அஃப்கோர்ஸ் அதில் க்ரோத் இருக்கும்.
புரியுது சார்.
ஆனால் நீ இந்தியா மூலமா நீ எடுத்து பார்த்தீங்கன்னா க்ரோத் இல்லை.
ஓகே. ஏன் சார் இந்தியா மூலமா?
முழு இந்தியாவை நீ பார்த்தனா
Okay sir. 1.7 billion compare பண்ணி பார்த்தோம்னா ஆமா சார், growth இல்லை.
கம்பேர் பண்ணா க்ரோத் இல்லை.
ஆமா, 200 மில்லியன்றது ஒரு ஸ்மால் நம்பர்.
ஏன்னா 80% 85% பிலோல இருக்கு. கே ஷேப் இருக்கிற கீழே இருக்கு.
ம் ம் ம்
அவங்களால செருப்பு, சின்ன சின்ன பொருளை, மேகி நூடுல்ஸு, இந்த பார்லே பிஸ்கெட்டு அதெல்லாம் வாங்கதே கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ம் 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 Correct sir.
எப்படி போயின்னு இருக்கு.
ம் ம் ம்
அதனால தான் ஐடிசி வந்தப்போ நெஸ்லே எல்லாம் பார்த்து சூடு போட்டுக்கிறான்.
ம் ம்
அவனும் வந்து சொல்றான், நான் ஸ்பெஷாலிட்டி ப்ராடக்ட்ஸை கிரியேட் பண்றேன்.
ம்
முன்னாடி வந்து மிளகா பொடின்னு வித்துருந்தேன் 10 ரூபாய்க்கு, இப்போ எல்லாரும் வாங்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ஆ ஆ
ஸோ இந்த பணக்காரனுக்கா அதே மிளகா பொடி வந்து சுமார் ஃபேன்சியாக பிராண்டிங் போட்டு, மதுரை மம்மிஸ் மிளகா பொடி அந்த மாதிரி போட்டு ஸ்பெஷலாக பிராண்டிங் போட்டு அது ஒரு 40 ரூபாய்.
ம் ஆ ஒரு 40 50 ரூபா சேர்த்து வைப்பேன்.
ஆமாம், அதே மிளகா பொடி தான்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆனால் அந்த பணக்காரங்கலாம் ஃபீல் பண்ணாங்க ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி.
ஜஸ்ட் கொஞ்சம் கலர் பண்ணி அப்படி இப்படி பண்ணி. புரியுது சார், புரியுது சார்.
பணக்காரங்க எப்படின்னா எல்லாரையும் வாங்க முடியாத பொருள் வாங்கினா தான் அவனுக்கு கொஞ்சம்
கொஞ்சம் ப்ரைடாக இருக்கும் sir. Correct sir, correct.
இருக்கும். ஏன்னா தெருவில் எல்லாரும் வந்து அதே சட்டையை போட்டு அதே செருப்பு போடணும்னா அவனுக்கு என்ன இருக்கும்?
Status. Correct sir.
அதனால நிறைய பணக்காரனுக்குலாம் இப்போ ஐஃபோன் வாங்குறது வந்து அவ்வளோ பிடிக்கல.
ஏன்னா இப்போ எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஆமாம், எல்லாரும் வச்சுருக்கான்.
கரெக்ட் சார். ம்.
சரியா? நீயும் நானுமே உட்காந்துருக்கோம். ஸோ உள்ள வந்து நான் வந்து ஒரு என்கிட்ட 300 கோடி இருக்குன்னு ஒரு ஐஃபோனை வெளில எடுத்தோன்னா, ஏன் அப்படியே நான் கிட்ட தான் ஒரு ஐஃபோன் இருக்கு.
என்கிட்ட தான். கரெக்ட் சார், புரியுது சார்.
ஸோ அப்படி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம். புரியுது சார்.
சரியா? அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி இல்லை. அதனால தான் ஃபோன்லேயே நீ போய் பார்த்தேன்னா, கூகுள் பண்ணி பார்த்தேன்னா நிறைய ஃபோனுக்கு இப்போ கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
அதில் ஒன்றுமே கிடையாது, சும்மா விலை மாத்திரம் ஜாஸ்தியாக இருக்கு.
Correct sir. ஆக்சுவலாக சொல்ல போனால் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க சார். அது நிறைய பேர் பீரிச்சில் வந்துட்டு பாட்காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து எதனால அழியுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு சார் வந்து. ஏன்னா நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேர்ன் டவுன் புக் படிச்சுட்டு இருக்கேன். அதை தான் பாட்காஸ்ட்டில் டிஸ்கஸ் பண்ணுறோம்.
அவன் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக முடிச்சிட்டாரு. அவர்
எஸ், 200 பேஜஸ் முடிச்சிட்டேன் அதில். ஸோ டெய்லி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் ஒரு அழகாக ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா வந்துட்டு இப்போ இருக்க ஸ்மார்ட் ஃபோன்ஸ், அதாவது லோ காஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன்ஸும் எடுத்துட்டு ஹை காஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன்ஸையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நார்மல் யூசருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபரன்ஸுமே இல்லை. ஏன்னா இதுலேயும் எல்லா ரெக்குயர்மெண்ட்ஸுமே இருக்குது, அவர் தேவையான எல்லாமே இருக்குது, இதுலேயும் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் ரொம்ப மைன்யூட்டாக அந்த கேமரா எனக்கு இப்படி வேணும், ஸ்பெஷலைஸ் பண்ணி வேணும்னா மட்டும்தான் அந்த ஹை எண்ட் ஃபோன்ஸை நம்ம பார்க்குறோம். மற்றபடி நார்மலாக அஸ் அ நார்மல் யூஸராக பார்க்குறப்போ அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு இன்னோவேஷனுக்கு வேறு வழியே இல்லை, அதிகமாக போக முடியல. இப்போ ஆப்பிள் பார்த்தீங்கன்னா அதில் தான் ஸ்டம்பிள் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுதான் வந்துட்டு எஸ் சார், இதெல்லாம் எனக்கு புரிஞ்சு சார்.
நல்லா புரிஞ்சிருக்கலாம்.
அதான் சார் நான் சொல்கிறேன், உங்க கூட டிஸ்கஸ் பண்ணால் எக்ஸாம்பிளில் புரிஞ்சிருச்சு சார். எனக்கு புக்கு படிக்கிறத விட டிஸ்கஸ் பண்ணுறப்போ புரியுது சார் நல்லா. சார் அதான் சார் இப்போ எனக்கு கடைசி டவுட் என்னன்னா சார், இப்போ டாட்டா வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறாங்க, அதே மாதிரி வந்து ஒரு பிக்கஸ்ட் பிளேன்ஸ் ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணாங்க சார், கிட்டத்தட்ட 70 பில்லியனுக்கு நினைக்கிறேன்.
அந்த ஆர்டர்ல ஏதோ மாறி இருக்கு வேற நினைக்கிறேன். நியூஸ்ல ஏதோ வந்தது, எனக்கு எக்ஸாக்ட் நான் ஃபாலோ பண்ணல.
Okay sir.
But அதுலேயும் ஏதோ அந்த ஆர்டர்ல ஏதோ இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க ஏன் அது மெயின் ரீசன் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து இந்த ஏர் இந்தியா வந்து அவங்களோட க்ரௌன் ஜுவல்லாக இருந்தது, கோஹினூர் டைமண்ட் மாரி இருந்தது.
ம்
அங்கே க்ரௌன் ஜுவல்னா கோஹினூர் டைமண்ட் மேலே நம்ம சார்ஜ் வச்சுருக்க இடத்துல நம்ம ஊர்லேருந்து திருடின்னு போய் வச்சுருக்காங்க.
ம் ம் புரியுது சார். ஆ ஆ திருடிட்டு போய் அங்கே வச்சிருக்காங்க. ஆமாம் சார், இங்கிலாந்து.
ஆமாம், அதேமாரி நம்ம கவர்மெண்ட் அவங்க கிட்டேயும் திருடிட்டு வச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டாங்க. சரி போனா போடுறது பணத்தை வேற வாங்கிட்டு நினச்சி பாரு, இவ்வளோ கேவலமா நீ ஃபீல் பண்ண. உன்கிட்ட நான் ஒரு பொருளை, நீ நல்லா வச்சிருந்த பொருளை அதை எடுத்துட்டு ஆமா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டு அப்புறம் உன்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு உனக்கிட்ட திருப்பி கொடுக்குறேன்.
ம். ஒண்ணுமே இல்லாம ஆக்கி திரும்ப. புரியுது சார்.
உனக்கு இவ்வளவு மனசு நோவுன்னு நினைச்சு பாரு.
Correct sir.
அந்த மாதிரி இருக்கா அவங்களுக்கு. அதனால இது வந்து ஒரு ப்ரைடுக்காக செய்யறாங்க. ஃபர்ஸ்ட் பணம் பண்ணுவாங்க, இதுல டெஃபினட்டா ப்ராஃபிட்டபிள் ஆயிடும்.
சார் அதான் சார். ம். அதான் சார் எனக்கு என்னன்னா, இப்போ அவங்க கிரவுன் ஜுவல் மாதிரி வச்சிருந்தாங்கன்றப்போ அவங்க பிசினஸ் எப்படி இருந்தாலும் ஆ.
மாற ஆரம்பிச்சாச்சு. லோகோ ரீலான்ச் பண்ணாங்க. நீ ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியல.
ம், ம், ம்.
ஆனா இப்போ டாடா ஏர் இந்தியா லோகோ புதுசா கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
புது க்ரூ கொண்டு வராங்க. பழைய க்ரூவும் இருக்காங்க, அவங்களை ட்ரெயின் பண்றாங்க அவங்களுக்கு.
ம், ம். இன்னும் கொஞ்சம் ஆட் ஆன்ஸ் பண்றாங்க.
ஆமா, நிறைய பேர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எடுத்து போயிட்டாங்க. ஸோ அவங்களெல்லாம் புதுவாக கொண்டு வராங்க.
ஓகே. ம், ம், ம்.
சரியா? புது ஏர்லைன்ஸ் கொண்டு வராங்க. இருக்க பழைய ஏர்லைன்ஸ்லாம் இவ்வளோலாம் ரிப்பேர் பண்ணி அதை டேப்லாம் ஒட்டி ரிப்பேர் பண்ணுவாங்க. பண்ணிட்டு வர கஸ்டமர்ஸ்க்கும் அப்பாலஜைஸ் பண்றாங்க. புது வருது, புதுசு வருது, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இங்க நாங்கள் வந்துட்டு இருக்கோம். க்ரூவே வந்து சொல்றாங்க. இப்போ நீ வந்து நிறைய இந்த மாதிரி யூடியூபர்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி ஏர்லைன் ரிவ்யூ பண்ணுவாங்க.
ஓகே. ம். ம், ம், ம்.
உலகமாக சுற்றி சுற்றி வந்து இந்த பிளேன் நிறைய பேர் வந்து இப்போ டாடா ஏர் இந்தியா எடுத்த பிறகு பிறந்திருக்காங்க.
ஆமா சார். ம்.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏர் இந்தியா மாறி இருக்கு, பிளேன் மாறல, அதே மாதிரி தான் மோசமா இருக்கு, ஒழுங்கா வேலை செய்யாம அப்படிதான் இருக்கு.
ஆ. ம், ம். ம், ம்.
ஆனா க்ரூவோட ஆட்டிடியூட் மாதிரி இருக்கு, ஏர்லைனோட கம்பெனியோட ஆட்டிடியூட் மாதிரி இருக்கு.
ஓகே.
ஆனா அவங்க சந்தோஷப்படுறாங்க.
ம், ம், ம்.
என்ன சொல்றாங்கன்னா, இது டெஃபினட்டா வந்து பெருசா போறது. அப்புறம் நீ இன்னும் ஞாபகம் வச்சுக்கணும், அவங்க கிட்ட என்ன ஏர்லைன்லாம் இருக்கு, ஏர் ஏஷியா இருக்கு, விஸ்தாரா இருக்கு, இப்போ ஏர் இந்தியா இருக்கு.
ஆமா சார். விஸ்தாரா இருந்துச்சு. ஆமா.
ஸோ 3 ஏர்லைன் இருக்குது.
Correct sir.
சரியா?
அதான் சார். அது என்ன சொன்னாலும் மர்ஜ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
அதில் மூணுத்தையும் அவன் சேர்த்துட்டானா, மர்ஜ் பண்ணிட்டானா, அப்புறம் நீ வந்து உனக்கு இண்டிகோ இல்லாட்டா அந்த டாடா தான் இருக்கு.
ம். ஆமா சார்.
வேற யார் இருக்காங்க? ஸ்பைஸ் ஜெட் தான் ஊற்றிக்கிச்சு, கோ ஏர் தான் போயிடுச்சு, போயாச்சு.
கோ ஃபர்ஸ்ட் வேற முடிஞ்சுச்சு சார்.
ஆமாம், ஸ்பைஸ் ஜெட் தான் ஏதோ இப்படி இப்படி
ஆமா சார். சார் ஸ்பைஸ் ஜெட் வேற கோ ஃபர்ஸ்ட்டை வந்து வாங்க போறேன், நான் வாங்கியே ஆவேன்னு சொல்லி மல்லு கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க சார்.
இது வந்து விஜய் மல்லையா கதை ஞாபகம் வருது. டெக்கன் ஏர்ஸ் பண்ணாரு இல்லை?
ஆமா சார். வாங்கி அது ஒண்ணுமே இல்லாம ஆகி போயிடுச்சு சார்.
ஆமாம் ஆமாம், சரியா?
அது பார்த்தேன் சார்.
அது மாரி தான் இது ஆ போகிறதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் நான் வந்து ஜோசிக்காரன் இல்லை, என்னால் ஃபியூச்சரை பார்க்க முடியாது.
ஓகே சார். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ ரிசர்ச் பண்ணேன் சார். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சார். நான் வந்து எனக்கு என்னமோ தோணுது சார், ஏர் இண்டியா ஏதோ பெருசாக பண்ணுவாங்க, நம்ம அதில் ஏதாவது போடலாம் அப்படி தோணுது சார். எனக்கு தோணுது சார். ஸோ எனக்கு தெரியல சார், எனக்கு எதுவும் தோணுது சார். நீங்கள் சொல்லிட்டீங்க சார், நீங்கள் ஜோசியக்காரில் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஆனந்த் இல்லை நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
ஆ ஆ ஓகே சார்.
ஆனந்த் சார் எப்பயும் சொல்லுவேன், வைர ஊசி தான் அவன் கண்ணில் குத்திக்க முடியுமா?
வேணும்னா கொத்தி புரிஞ்சு சார்.
அதான் நான் சொல்றேன்.
Okay sir.
இப்போ நீ இன்வெஸ்ட் பண்ணதுக்குன்னு பார்க்குறேன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ஆ ஆ கரெக்ட் சார்.
நிறைய பேர் வந்து கேட்டாங்க என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் வந்து, இதுமாரி எனக்கு வந்து டாடா டெக்னாலஜி ஐபிஓ போட பார்த்தேன், எனக்கு கிடைக்கல ஐபிஓ, இப்போ வந்து நான் வாங்கலாமா?
ம் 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 ம்
நான் சொன்னேன் சாரி, ஏன்னா இப்போ நீ இவாலுவேஷன் பார்க்கும்போது சென்ஸ் இல்லை, திருப்பி வைர ஊசி கதை ஆயிடுது.
ம் ம் ம்
அது வந்து வைர ஊசி ஆளை நிறைய பேர் இரும்பு ஊசியாக இருக்கும்போது உங்க ராசி மச்சம் மாட்டிச்சு, நீங்கள் வாங்கிட்டீங்க, இப்போ வைர ஊசியாக ஆயிடுத்தது.
ம் ம் ம். ஆ ஆ
இனிமே அதை யோசிக்கணும்.
ம். புரியுது சார்.
சரியா?
Okay sir.
Answer இப்போ நிறைய கதை இது மாதிரி சொல்லுவார். நான் வந்து டாடா ட்ரெண்ட் வந்து 45 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படிலாம்.
ம் ம் ம்.
ஆமாம், அப்போ வந்து இரும்பு ஊசியாக இருந்தது.
இப்போ
ஏன் நிறைய ஸ்டாக் மார்க்கெட்டை தான் நீ பார்த்துட்டே இருந்தா, நீ சொன்னிய வெதர் பற்றி, அதேமாரி திடீர்னு புயல் அடிக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டில், எல்லாரும் பயந்து வித்துட்டு ஓடுவாங்க.
ம். ஆமாம் சார். ம் ம்.
அப்போ இதுமாரி நிறைய வைர ஊசிலாம் சீப்பாக கிடைக்கும்.
அப்போ போய் நம்ம வாங்கிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், சரியா?
ஓகே, புரியுது சார். Okay sir.
ஏன்னா மார்க்கெட்டே பற்றி எரியும் போது இவன் வயிறு ஊசி பிடிச்சி வச்சுட்டு இருப்பான். இந்தா நீ வச்சுக்கோ, என்ன கொடுக்குற கொடுன்னு கிட்ட கொடுத்துட்டு என்ன நீ கொடுக்குற வாங்கிட்டு போவான்.
Correct sir.
உனக்கு தெரியும் மார்க்கெட் வந்து திருப்பி சரியாயிடும். நீ இந்தியாவில தான் இருக்க போற, நீ இங்கே போக போகிறது.
ம் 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 ம்
FIS உனக்கு கொடுத்துட்டு போவான் கிஃப்டா. அப்போ நீ வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கோ, ரெண்டா வாங்கி போட்டுக்கோ, Wait பண்ணு, உனக்கு டைம் டெஃபினட்டாக வரும்.
Okay sir. Okay sir. ம்.
சார்லி மங்கர் சொன்னார், எல்லா ஹியூமன் பீயிங்ஸையும் ஒன் லைஃப் டைமில் 2 இல்லை 3 பெரிய ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் பார்ப்பீங்க.
ஆமாம் சார்.
சைக்கிள் வந்துட்டே இருக்கும்.
ஆமாம் சார்.
பொறுமையா இரு, உனக்கு சான்ஸ் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார். ம்.
அதுக்குன்னு எல்லா பணத்தையும் அப்படியே டப்பாவில் போட்டு வச்சுட்டு இருக்க வேண்டாம், சரியா?
அதான் சார். அதுவும் நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுவாங்க சார். வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன்னு.
நீ அதனால நம்ம ஒரு தனி வீடியோ பண்ணிடணும்.
ம்
வந்து ஒன் வயசு பிரகாரம் நீ இவ்வளோ பணம் வந்து உன்னோட வாட்சஸில் வைக்கணும்னு.
ம்
ஒன் வயசு இருக்கும்போது கம்மி பணம் வந்து வாட்சஸில் இருக்காது, கொஞ்சம் ஜாஸ்தி பணம் நீ வாட்சஸில் போட்டு வைக்கலாம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
பர்சன்டேஜ் நீ வந்து இப்போ ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா நீ ஒரு 30% 40% வச்சு வாட்சஸில் வைக்கலாம்.
ம்
என் வயசில் இருக்கவங்கலாம் வந்து 30% 40% வாட்சஸில் இருக்காம கம்மியாக இருக்கணும்.
ம் ம் ம்
நம்ம ஒரு வீடியோ அதை பற்றி பேசணும்னா அது people want they can go watch it.
Okay sir.
என்ன மாரி வயசில் இவ்வளோ பணம் தனியாக வச்சுருக்கணும்.
இன்வெஸ்ட் பண்ணால் கரெக்டாக.
ஆமாம், இதுமாரி மார்க்கெட் ட்ராப் கரெக்டாகும் போது வைக்கணும்.
Okay sir.
சரியா?
ஸோ இன்றைக்கான வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுறது, அமெரிக்காவில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கெல்லாம் என்னென்ன வழின்னு. அதுக்கு சார் வந்து டேக்ஸ் பற்றி ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று போட்டிருந்தாரு. அதை கீழே கூட கொடுக்குறேன், அதை பற்றி படிச்சுக்கோங்க. நான் படிக்கல, நான் பார்த்தேன், கொஞ்சம் புரியல. அதுக்கப்புறம் மற்ற ஆர்டிக்கல்லாம் பார்த்தேன், அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் கீழே ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருந்தாரு, அதை மெயினாக நான் பார்க்கல, புரியலன்னு ஒன்று வெளில வந்துட்டேன். ஸோ வந்துட்டு அதை எல்லாருமே படிக்க பாருங்க முடிஞ்சா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான பெல் ஐக்கானை தட்டி போட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் <laughs> தட்டி விட்டுருங்க, சாரி தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க காமெடி பண்ணாமல் இருக்குது. இனிமேல் நாங்கள் காமெடி பண்ண மாட்டோம்.
ஆமாம்,
பை.
நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம்னாங்க. சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ, trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.